ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு மதுபானி பெயிண்டிங் தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கிற பிக்சர் இதுதான். மதுபானி பெயிண்டிங் அப்படின்னாலே நிறைய டெக்கரேஷன்ஸோட அவங்களோட சாரீ பார்ட்லேருந்து கையில் வச்சிருக்கிற அந்த கிளியிலேருந்து பார்டர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து டெக்கரேட்டிவாக காமிச்சிருப்பாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி வந்துட்டு அதில் இன்க்ளூட் பண்ணலாம். எந்த மாதிரி வேணாலும் நம்ம பார்டர்ஸ் கொடுக்கலாம் இல்லையா? சாரியில் பார்டர் அப்படின்றது வந்துட்டு எந்த மாதிரி வேணாலும் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை அந்த இடத்துல காமிக்கலாம் அப்படின்றதுனால இந்த பிக்சர் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பேஸ் கலர் நான் ஃப்ளஷ் டிண்ட் தான் வந்துட்டு ஃபேஸ்க்கு பாடிக்கெலாம் வந்து கொடுத்துருக்கேன். தென் பிங்க் கலர் யூஸ் பண்ணி ஷேடட் வந்துட்டு பண்ணியிருக்கேன். தென் ஃப்ளவர்ஸ்க்கெலாம் வந்துட்டு இந்த லெமன் எல்லோ தான் வந்துட்டு கரெக்டாக இருந்தது. ஸோ அந்த லெமன் எல்லோ வந்து கொடுத்துருக்கேன். ஹெட் பார்ட்க்கு பிளாக் கலர் வந்து கொடுத்துருக்கேன். ஷேடட் எதுவுமே வந்துட்டு பண்ணலை. இப்போது லெமன் எல்லோ கொடுத்ததுக்கு அப்புறமா ஸ்ட்ரோக் பெயிண்டிங் யூஸ் பண்ணி வந்து நான் ஷேடட் கொடுத்துருக்கேன். பார்டர்ஸ்லாம் கலர்ஃபுல்லாக என்னோட க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஓவரால் பிக்சர் இதை தான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.